Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. கர்த்தருடைய பிரதான கிருபையினால் இந்த வாரத்தை நாம் ஜெயமாய் ஆரம்பித்து தேவனுடைய இரக்கத்தினால் இந்த நாளிலும் இந்த வாரத்தை ஜெயமாய் முடிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். இந்த நாள் நமக்கு ஆயத்தமான நாள். தேவ சந்நிதியிலே காத்திருந்து ஆண்டவருடைய இரக்கத்தையும் அன்பையும் பெற்றுக்கொள்ள அவருடைய சமூகத்திற்கு நாம் வருவதற்கு கர்த்தர் நம்மை ஆயத்தப்படுத்துவாராக. இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 42ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம். Psalms 42 verse 2. என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாய் இருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன்? கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே நமக்குள்ள இருக்க வேண்டிய ஒரு வாஞ்சை, நம்மை உந்தக்கூடிய ஒரு உள்ளான ஆசை, அது என்ன? எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன்? எப்படி தேவனுடைய சந்நிதியில் வந்து நின்று கர்த்தரை நான் ஆராதிப்பேன்? ஏன்னா அந்த வாஞ்சைக்கு காரணமே, அந்த சமூகத்திற்கான வாஞ்சைக்கு காரணமே அந்த சங்கீதக்காரனுக்குள்ள இருந்ததான தாகம். இந்த நாளில் அந்த தாகம் உங்களுக்குள் வருவதாக. அந்த வசனம் இப்படி சொல்லுது, என் தேவன் மேலே, என் ஆத்துமா என் தேவன் மேலே. அதோட அவர் முடிக்கல, ஜீவனுள்ள தேவன் மேலேயே. அப்ப நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு தாகம் இருக்கும். There is no human being without desire. ஆசை இல்லாத மனிதனே இல்லை. ஆனால் இங்கு இந்த மனிதனுடைய ஆசை எதன் மீது மாத்திரம் இருக்கிறது? அவருடைய ஆசை தேவன் மேலேயே இருக்கிறது, வேற எங்கேயும் ஆசை போல. ஏன்னா இன்னைக்கு அநேகருக்கு அந்த தாகம், அந்த ஆசை ஒன்று சினிமா மேல, இல்லை மனிதர்கள் மேல, இல்லை உலகத்தில் இருக்கிற சிற்றின்பங்கள் மேல, சிலருக்கு சில பொருட்கள் மேல, சிலருக்கு சில மியூசிக் மேல, சில இசை மேல, சிலருக்கு சில பாடல்கள் மேல, உலகத்தில் இருக்கிற அநேக காரியங்கள்ல மனிதனை ஆசை இழுத்துட்டே இருக்கும். ஆசை இல்லாத மனிதனே இல்லை.
ஆசைதான் மனிதனுடைய வாழ்வுக்கு கெடுதி என்றும் வேதம் சொல்லுகிறது. அதனாலதான் கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாமிசத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நம்ம ஆசை எப்படி இருக்கணும்னா, நம்ம சரீரத்தில் ஏற்படுகிற ஆசை, எண்ணத்தில் ஏற்படுகிற ஆசையை சிலுவையில் அரைஞ்சிட்டு, சிலுவை நமக்கு ஒரு ஆசையை கொடுக்கும். அந்த ஆசையை நமக்கு தாகமாக வைத்துக்கொள்ளணும். அதான் சங்கீதக்காரன் சொல்றான், எனக்கு வேற ஆசையே இல்லை ஆண்டவரே, எப்போ உங்க சந்நிதியில வந்து நிற்பேன், எப்போ நான் கைத்தட்டி பாடுவேன், எப்படி இந்த ஜனங்களோடு சேர்ந்து உம்மை ஆராதிப்பேன், அந்நிய பாஷையில பேசுவேன், அந்த வசனத்தை கேட்பேன், அந்த வசனத்தின் வியாக்கியானங்கள் கொடுக்கப்படும் பொழுது எனக்குள்ள ஒரு வாஞ்சையும் ஒரு புல்லரிப்பும், எனக்குள்ள ஒரு மகிழ்ச்சியும், இனம் புரியாத அந்த ஆனந்தமும் பேரின்பமும் எனக்குள்ள நீங்க கொடுக்குறீங்களப்பா. அந்த தாகத்தினால இந்த நாள்ல நிரப்புங்க ஆண்டவரே. சகோதரனே சகோதரியே, இந்த காலை வேளையில அந்த தாகத்துக்காக நீங்க ஏங்குங்க. அந்த தாகம் உள்ளவன் மேல தண்ணீரை கர்த்தர் ஊத்திடுவார். உங்க தாகத்தை மாத்திக்கோங்க. இந்த நாள்ல ஞாயிற்றுக்கிழமையில முழு தாகமும் என் கர்த்தருக்காக நான் என்ன செய்ய போறேன்? ஏன்னா அந்த 24 மணி நேரம் இருக்குது. 6 நாள் வேலை செய்கிறீங்க, ஓடுறீங்க, வர்றீங்க, ரைட். ஆனால் அந்த ஒரு முழு நாள் என் கர்த்தருக்காக நான் என்னெல்லாம் செய்ய முடியும்? சபையோடு இணைந்து ஆராதிக்கணும், துதிக்கணும், மகிமைப்படுத்தணும். பிற்பாடு ஏதாச்சும் ஒரு ஊழியம் செய்யணும். நான் அன்னைக்கு ஒரு கைப்பிரதி ஊழியமோ, மருத்துவமனை ஊழியமோ, யாருக்காக ஜெபிக்கிற ஊழியமோ, அந்த நாளில் எந்த காரியத்தையும், சடங்கு, உலக ஃபங்க்ஷனு எதுவும் கிடையாது. அந்த மாதிரிலாம் தீர்மானம் நீங்கள் தாகமாக எடுக்கும்போது உங்களுக்கானதை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். தாவீது பாருங்க, இப்படிப்பட்ட தீர்மானத்தோடலாம் அவன் வாஞ்சையா ஓடினதுனால அவனுக்கு இல்லாத நெருக்கமே கிடையாதுங்க, அவனுக்கு இல்லாத துன்பமே கிடையாது. ஆனால் வேதம் சொல்லுகிறது ஒரு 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 சங்கீதத்தில், 132ஆம் சங்கீதத்தில், ஆண்டவரே தாவீதை அவருடைய சகல உபத்திரவங்களிலின்றும் மீட்டு கொண்ட கர்த்தர். ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல தாவீதை கர்த்தர் எல்லா உபத்திரவத்திலிருந்தும் நீங்களாக்கிட்டார். அவனுக்கு இளைப்பாறுதலை கொடுத்துட்டார். அதனாலதான் அவன் இருதயத்தில் எப்போதுமே அந்த ஆலய வாஞ்ச, துதிக்கிற வாஞ்ச, அந்த தாகத்தை விடவே மாட்டான். இந்த நாளில் உங்கள் ஆசையை ஆண்டவர் மேலேயே டியூன் பண்ணிக்கோங்க. வேற எந்த ஆசைக்கும் இடம் கொடுக்காதீங்க. அதையெல்லாம் ஆண்டவருடைய நாமத்தினால வெட்டி எறிங்க. எப்போ வந்து நிற்பேன், எப்போ வந்து நிற்பேன், எப்போ காலையில் ஆகும், எப்போ 5 மணி சர்வீஸ் நமக்கு உண்டு, எப்போ வந்து நிற்பேன், சரியான நேரத்துக்கு போய் நிற்பேன். அப்படி உங்கள் இருதயத்தை அப்படி அனலோட வைங்க. கர்த்தர் உங்களோடு பேசுவார், உங்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்குவார். கர்த்தருடைய கிருபையினால ஆண்டுடைய வருகை பிந்தமானால் வருகிற வாரத்தையும் கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுப்பார். ஆகவே நீங்கள் சென்னையில் இருப்பீங்கன்னா காலை 5, 7, 9 3 ஆராதனைகளும், மாலை 6:30 மணிக்கு 4வது ஆராதனையும் Trustpuram Kodambakkam த்தில் சாரோன் பெந்தெகோஸ்தே சபையில் உண்டு. வாருங்கள், பங்கு பெறுங்கள்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தூரமாக இருப்பீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஒரு நல்ல ஆவிக்குரிய சபைக்கு நீங்கள் போய் அங்கே உங்களை ஆவிக்குள் அனலுக்குள் உங்களை ஆக்கிக் கொள்ளுங்கள். யூடியூபிலும் செய்திகளை கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் இது கொடுத்ததான இந்த தாகத்திற்காய் ஆசைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகள் உலகத்தின் ஆசைகளை சிலுவையில் அறைந்துவிட்டு ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாக இருக்க அவருடைய இருதயத்தையும் எண்ணத்தையும் கர்த்தர் ஆயத்தப்படுத்தும். இந்த நாளில் அவர்கள் காத்திருக்கிறார்கள். காத்திருக்கிற ஒவ்வொருவரோடும் இந்த தாகம் பெருகத்தக்கதாக கர்த்தர் உதவி செய்வீராக. எப்பொழுது என் தேவனுடைய சன்னதியில் வந்து நிற்பேன், அந்த தாகம் அவங்கள வாஞ்சைக்குள்ள தள்ளுவதாக. ஆண்டவரே, உலகத்தில் ஒரு நாட்களில் இருந்தோமப்பா, உலகத்தின் மேலே வாஞ்சையா இருந்தோம், ஆனால் ஏமாந்து போனோம். இரக்கத்தினால் கிருபையினால் உம்முடைய அன்பினால் எங்களை நீர் ரட்சித்து இந்த தாகத்தை எங்களுக்குள்ளே வைக்கிறபடியால் உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். இந்த தாகத்தினால் உம்முடைய பிள்ளைகள் நிரப்பப்படட்டும், உம்முடைய குடும்பங்கள் நிரப்பப்படட்டும். சபைக்கு வந்து ஆலயத்தில் வந்து உம்முடைய நாமத்தை உயர்த்த கர்த்தர் உதவி செய்யும். தடைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றும். துதி கனம் மகிமையாவற்றை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. சபைக்கு வாருங்கள், சந்திப்போம், கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோம். அதுவரைக்கும் கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.